ஒரு அஞ்சு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமுக்காக இது எழுதின கதை. கதைக்குள்ள போகலாம். அமாவாசை நடுசாம இரவு, ஏறக்குறைய ஒரு மணிக்கு மேலே ஆத்தங்கரை ஓரத்தில் பூங்கா, அழகான பூங்காவில் இரவு ஒரு மணிக்கு மேலே ஒரு காதல் ஜோடி வந்து உல்லாசமாக இருந்தது. மழை வந்து மெல்லச்சாரல் மாதிரி தூரிட்டு இருக்கு. ஒரு மறைவான இடத்துல ஒரு காதல் ஜோடி உல்லாசமாக இருந்துட்டு இருக்கு. ஆற்றுல கொஞ்சம் தண்ணி ஓடிட்டு இருக்கு. இரவு நேரம் காதல் ஜோடி மெய்மறந்து உல்லாசமாக இருக்கிற நேரத்தில் இவங்களை மட்டும் ஒரு கண் அப்படியே உத்து நோக்கிட்டு இருக்கு. ஒரு மரத்து அடியில் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கு. அந்த உருவம் கருப்பு தொப்பி, கருப்பு கையுறை, கையில் வந்து கோடாரி, கருப்பு ரெயின் கோட்டு, கருப்பு ஷூ, அப்படியே நல்லா ஆறு அடி உயரத்தில் நின்றுட்டு இருக்கு. கம்பீரம் பண்ணி மறைஞ்சு பார்த்துட்டு இருக்கு. இரவு நேரம் அமாவாசை கும்மு இருட்டு, அப்படியே பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆனோடனே அவங்கள நோக்கி அந்த அங்கே நிற்கிற அந்த ஆள் கையில் கோடாரியோட அந்த கொலைகாரன், அவன் ஒரு சைக்கோ கொலைகாரன். அந்த சைக்கோ கொலைகாரன் அவங்கள நோக்கி அப்படியே போயிட்டுருக்கான். அவன் வேகமாக நடக்கும்போது அந்த புதரில் இருக்க அந்த செடி கொடி அதெல்லாம் வந்து இந்த ரெயின் கோட்டில் உரசு சர சர சரசன்னு உரசும் போது அந்த காதல் ஜோடி திடீர்னு எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. யாரும் நம்மளை நோக்கி வராங்களே, ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. தன்னை நோக்கி ஒரு உருவம் வந்து கருப்பு உருவம் வேகமாக வந்துச்சு, கையில் கோடாரி. எப்படி இருக்கும்? ரெண்டு பேரும் எழுந்திரிச்சு தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. கையை பிடிச்சி ரெண்டு பேரும் வேகமாக ஓடுறாங்க. இந்த கோடாரியை வச்சிருக்கிற அந்த உருவமும் இவங்களை துரத்துது, ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கா காதலன் சொல்கிறான், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடணும்னா பிடிச்சிருவான், அதனால் அவனை அப்படியே போக்கு காட்டி என் பக்கமாக அழுத்திட்டு ஓடுறான் ஓடுறான் அவன் முன்னாடி ஓடுறான், அவன் என்னை துரத்திட்டு வருவான், நீ இதை அதோ தூரத்தில் ஒரு பங்களா தெரிஞ்சு பாரு, இந்த பங்களாவில் போய் மறைஞ்சிரு, நானும் வந்துடுறேன், அவனை போக்கு கட்டி அப்படியே அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ம புறவுல புதரில் போய் மறைஞ்சிக்கிறாங்க. இவன் தேடுறான், யாரு அந்த சைக்கோ தேடுறான், எங்கே இருக்காங்கன்ட்டு. அப்போ வேணும்னே அவனுக்கு கண்ணுக்கு தெரியுற மாதிரி ஏந்திச்சு ஓடுறான், எழுந்து ஓடுறான். அது கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு எழுந்து ஓடுறான். ஆனால் அந்த சைக்கோ அந்த ஆணை திறத்த அந்த பொண்ணை துரத்திட்டு ஓடுறான். இங்கே தான் அந்த காதலன் போட்ட கணக்கு தப்பாகி போச்சு. ஐயோ அவன் நம்மளை துரத்துன்னு பார்த்தா அந்த பொண்ணை துரத்திட்டு ஓடுறான்னு சொல்லிட்டு இவனும் கொஞ்சம் இடைவேளை விட்டு பின்னாடியே ஓடுறான். அந்த பொண்ணுக்கு தூரமாக ஓடிட்டு இருக்கா, அடுத்தது psycho killer ஓடுறான், அடுத்தது இந்த காதலன். இந்த பொண்ணு அந்த பங்களா நோக்கி ஓடுறான். ஓடி அந்த கேட்டை தாண்டி உள்ளே எகிரி குதிச்சு உள்ளே போகிறான். அதே மாதிரி இந்த சைக்கோ கில்லரும் அந்த கேட்டை தாண்டி எகிரி குதிச்சு உள்ளே வரான்.
அப்படியே கீழ் தளத்தை அப்படியே தேடுறான். ஒவ்வொரு அறையாக தேடுறான், அவன் கிடைக்கல. அடுத்து மேல் தள முதல் மாடிக்கு போகிறான். இவன் முதல் மாடிக்கு தான் போய் ஒரு பாத்ரூமில் போய் ஒளிஞ்சிடறான். கொஞ்சம் நேரமாக போய் இவன் போகும்போது அந்த சூ சத்தம் டக் டக் டக்குன்னு கேட்குற சத்தத்தை வச்சு ஒவ்வொரு இடமா மறைஞ்சு போகிறான். அவனும் அப்படியே தேடிட்டு போகிறான். அதுல அது பழைய காலத்து பங்களா, படி எல்லாமே மரப்பலகையில செஞ்ச படி. அதனால சத்தம் அதிகமாக இருக்குது. அது ஏறுமை ஸ்டெப் வைக்கும்போது டக் டக் டக்குன்னு வைக்கும்போது சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை வச்சு அவன் ஒவ்வொரு அறையாக போயிட்டு இருக்கான். கடைசியில் ஒரு பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சு நிற்கிறான். இவன் மொ முதல் மாடி கீழ் மாடி தளத்தெல்லாம் தேடிட்டு முதல் மாடிக்கு வரான். அந்த வராண்டவளை நின்றுட்டு இருக்கான். கையில கோடாரு நின்றுட்டு இப்போ பார்க்குறான். அங்கதான் கொஞ்சம் லைட் வெளிச்சம் இருக்குது. அந்த பங்களாக்கு சொந்தக்காரர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. மாலை நேரம் ஆனால் மட்டும் ஒரு வேலைக்காரர் வந்து தினமும் வந்து விளக்க லைட்டை போட்டு போயிடுவாங்க இரவு நேரத்தில். அதே மாதிரி இப்போ காலையில் வந்து பராமரிக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரரை வச்சிருக்காரு வச்சுருக்கேன். அது மாதிரி மாலை நேரத்தில் ஒரு விளக்க லைட்டை போட்டுறாங்க. அந்த லைட்டு வெளிச்சம் தான் அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த லைட் வெளிச்சம் அடியில் நின்றுட்டு இருக்கான். இந்த பாத்ரூம் அந்த கதவு ஜன்னல் பாத்ரூமு துவார வழியாக பார்க்குறான். பாத்ரூம் கதவு இருக்க அதில் ஒரு ஓட்ட வழியாக அவனுக்கு முகத்தை அப்போ தான் நல்லா பார்க்குறான். அந்த வெளிச்சத்துல தான் அந்த சைக்கோ கில்லரோட முகத்தை பார்க்குறான். இவன் அப்படியே பார்க்குறான், தேடுறான், எங்கேயும் கிடைக்கல. அடுத்து ரெண்டாம் மாடிக்கு அப்படியே ஸ்டெப் ஏறி போகிறான். அந்த சூ சத்தம் மட்டும் கேட்குது, டக்கு டக்கு டக்கு. இதுக்கு பின்னாடி இந்த காதலன் ஓடி இருந்தான். அவனை ஏறி குதிச்சு இப்போ வந்து சைக்கோ உள்ளதாக இருக்கான், காதலையும் உள்ளதாக இருக்கான். எப்படியும் அந்த வெளிச்சத்தில் கண்டுபிடிக்க சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், மெயின் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம், இருட்டில் யாரும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த காதலன் உள்ள குதிச்ச விஷயம் காதலிக்கு தெரியாது. ஆனால் அவனும் சூதம் போட்டு அவனும் ஸ்டெப் ஏறான். டக்கு டக்கு டக்குன்னு ஏறும்போது அவன் நினச்சிக்கிறான் அந்த சைக்கோவில் தான் மீண்டும் இங்கே வரான் அப்படின்னு. சைக்கோவில் ரெண்டாவது மாடியில் இருக்கான், காதலன் முதல் மாடிக்கு வந்து ஒவ்வொரு கதவா மெல்ல திறக்கிறான். ஏன்னா சத்தம் போட்டு போக முடியாது. அவனுடைய சூ சத்தம் இவனுக்கு கேட்குது, அவன் நடந்து போகிற சத்தம்லாம் கேட்குது. நம்ம சத்தம் போட்டோம்னா கீழே வந்துடுவான் அப்படின்ட்டு மெல்ல ஒவ்வொரு கதவை திறக்கிறான். ஒரு கதவை தள்ளும் போது அந்த பாத்ரூம் கதவை தள்ளும் போது அது உள்ள தாப்பப்படும். அப்போ புரிஞ்சுக்கிட்டான் இங்கே தான் இருக்கு. ஆனால் கூப்பிட முடியாது, குரல் கொடுத்து கூப்பிட முடியாது. அதே மேலே அவனுக்கு தெரியாது, காதலன் உள்ள வந்த விஷயம் தெரியாது. ஏன்னா மெயின் ஆஃப் பண்ணிச்சு, கும்மிருட்டு அந்த வில்லன் துரத்திட்டு வந்து வில்லனை மட்டும் தான் பார்க்குறா, அந்த சைக்கோ கொலையாளி தான் பார்க்குறான். அவன் அந்த பயத்தில் நடுங்கி போய் பாத்ரூம் பார்க்க நின்றுட்டு இருக்கான். பாத்ரூம்ல வந்து நீர் கசிஞ்சு அந்த பைப்ல குழாயில நீர் கசிஞ்சு கீழே இருக்க பக்கெட் பூரா நம்பி சொட்டு டொக்குன்னு சொட்டுது. இவன் மூஞ்செல்லாம் வேர்த்து தண்ணி வேற சொட்டுது. பக்கத்துல பாத்ரூம் அடைப்பு இருக்கிற ஒரு பெரிய கம்பி இருந்தது, கடப்புற மாதிரி ஒரு சின்ன கம்பி இருந்துச்சு.
இப்போ இவன் தள்ளி பார்த்தா உள்ள தாப்பை போட்டிருக்கு. அப்பயே ஓரளவுக்கு இங்கே தான் இருக்க முடிஞ்சு வேகமாக தள்ளுறான். வேகமாக தள்ளுறதுக்கு அவன் கட்டப்பறையை எடுத்து ஒரே குத்து குத்து அவன் சத்தம் போட்டு வலி தாங்கமாக சத்தம் போட்டு கீழே விழுந்துறான். அப்போ தான் தெரியுது அவளுக்கு, அவன் சத்தத்தை வச்சு தான் தெரியுது த காதலன் குத்திட்டு இருந்துச்சு. உடனே சத்தத்தை கேட்டு மேலே இருந்த அந்த இது அந்த சைக்கோ வில்லன் அப்படியே மெல்ல வந்துட்டு இருக்கான். அவன் அப்போ அலட்டிக்கவே இல்லை, வேகமெல்லாம் ஓடிடல, மெல்ல சவு சூ சத்தம் கேட்குது, டக் டக்குன்னு ஓகே மேலேருந்து வந்துட்டு இவன் உடனே போயிரு போயிரு, அவன் வந்துட்டு இருக்கான் போயிருங்கிறான், என்னை பற்றி கவலைப்படாத போயிரு போயிருங்க. என்ன பண்ணுறான் அவன், இவன் தப்பிச்சா போயிட்டு, ஏன்னா பொம்பளைச்சே பொண்ணாச்சு, அவனுக்கு அவனே போக சொல்கிறான், தப்பிச்சு போகலான்ட்டு அவன் என்ன பண்ணுறான், கீழே கட்ட கட்ட இறங்கி வந்து மீண்டும் கேட்டை தாண்டி வெளியில் வந்துடுறான். அதே மாதிரி சைக்கோ இல்லைன்னா வேகமாக துரத்திட்டு வந்து அவனும் கேட்டை தாண்டுறான். இவன் என்ன பண்ணுறான், தண்ணி மிதமாக ஓடிட்டு இருக்கு, அந்த ஆற்றுல போச்சான். இவன் அங்கெல்லாம் தேடுறான், தேடி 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 பார்க்குறான், கிடைக்கல. அப்படியே நேரங்கள் கரையுது. காலை விடியகாலை ஐந்து மணி. இவன் என்ன பண்ணுறான், அப்படியே நீந்திக்கிட்டே அக்கறைக்கு போயிடுறான். அக்கறை போயிட்டா ஒரு பாலம் இருக்கு. பாலத்து முனையில் யாராவது இருந்தால் லிஃப்ட்டுக்கு எல்லாம் நின்றுட்டுருக்கான். இரவெல்லாம் ஓடின ஓட்டம் தண்ணியில் நனைஞ்சதை வந்து குளிரில் தாங்க கட்டி நிற்கிறான் அக்கறையில். கரெக்டாக காலையில் விடியால ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும், பனி மூட்டமாக இருக்கு. அப்போ வந்து முகப்பு விளக்கு ஹெட்லைட்டை போட்டுட்டு ஒரு கார் வருது. அப்படியே பாலத்தில் வந்துட்டு இருக்கு. அந்த பாலத்து முனையில் அவன் நிற்கிறான், இந்த முனையில் கார் போயிட்டுருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு. அவன் அங்கே முனையில் நின்று லிஃப்ட் கேட்குறான். அப்படியே கார் போயிட்டு போய் பக்கத்தில் போய் நிற்கிது. அவன் லிஃப்ட் கேட்கல, அவன் பக்கத்தில் போய் நிற்கிது. நின்று காருடைய டோர் ஓப்பன் ஆகுது, கதவை திறக்குது. அப்படியே உள்ளே வந்து உட்கார்றான். பயத்தில் நடுங்கிட்டே உட்கார்றான். உள்ள ஏசி வேற, அவர் குழுவில் வேற நடுங்கிறா. நடுங்கிட்டே மூஞ்செல்லாம் வேர்த்திருக்குது. கார் அப்படியே மெல்ல மூவ் ஆகுது. காரில் லிஃப்ட் கொடுத்தானே அவன் அப்படி திரும்பி ஹாய் அப்படிங்கிறான். இவ்வளோ ஏற்றுறதுக்கு நன்றி சொல்ல மாட்டான். திரும்பி ஹலோ அப்படிங்கிறா. பார்த்தா அந்த சைக்கோ நம்மளை தொலை நைட்லாம் துரத்திட்டு வந்தானே அவன் தான் கார் ஓட்டிட்டான். ஹலோ அப்படின்னு சொன்னோம், அப்படியே வேர்த்து போச்சு, குப்புன்னு போச்சு. யாருக்கு பயந்து ராத்திரியெல்லாம் ஓடணுமோ அவங்க காரில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே நடுங்கி போய் உட்காந்து என்ன செய்யும். ஆனா அவனுக்கு எதுவுமே தெரியல. அவளை துரத்துனது எந்த ஞாபகமும் இல்லை. அவன் அமைதியாக கார் ஓட்டி போயிட்டு இருக்கான். கார் போயிட்டு அந்த சைக்கோ உலகாரங்க ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானா, அவன் அவனுடைய காதலி இதே மாதிரி அமாவாசை இரவுல வேற ஒருத்தனோட தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது நேரடியாக பார்த்துறான். அவளை ஆத்திரத்தில் அங்கேயே கொலை பண்ணிடுறான். அதனால ஒவ்வொரு அமாவாசை இரவும் அவன் வெளியே வந்து இது மாதிரி வெளியே வந்து உல்லாசமாக இருக்க பெண்களை கொலை பண்ணுறான். அப்படி ஒரு சைக்கோ அவன். அது மட்டும் இல்லை, அவனுக்கு இப்படி ஒரு உணர்வு இருக்குது அவனுக்கே தெரியாது. அந்த இரவு முழுவதும் சுற்றுவான், கொலை பண்ணுறதே அவனுக்கு அந்த உணர்வே தெரியாது. கொலை பண்ணிட்டு அவன் மட்டும் நார்மலாகிடுவான். அதே மாதிரி தான் நேற்று இரவு வந்து இரவு முழுக்க அந்த பெண்ணை துரத்தலாம், கிடைக்கல. அப்படியே துரத்திட்டு அவன் அந்த உணர்வு மறைஞ்சிருச்சு. இப்போ கார் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். அதனால் அவனுக்கு ஒன்றுமே தெரியல. அவன் பாட்டும் ஜாலியாக கார் ஓட்டுறான். அவன் அவன் தான் பயத்தில் அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துருக்கான். கார் போயிட்டே இருக்கு. The end. கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கே கே.